வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு நம்ம தோட்டத்துக்கு போனோம். தோட்டத்துக்கு போய் பார்த்தோம்னா எல்லாமே ரொம்ப நாளாக ஆச்சே, சரி தண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செடிக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே நல்லா தழைஞ்சிருந்தாங்க. அது பக்கத்துலேயே சக்கரவள்ளியும் தழையுதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அங்கே பார்த்தா முத்துசோளக்கருது. அவன் என்னடான்னு பார்த்தா எல்லாமே உயர உயரமாக வந்துட்டான். என்னடா நீங்கள் எல்லாம் உயர உயரம் வந்துடுங்க, இங்கிட்டு பார்த்தா பன்னீர் ஆப்பிள். பன்னீர் ஆப்பிள் பார்த்தா இப்போ தான் வச்சு ஒரு நாள் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அதுக்குள்ளேயும் பார்த்தா அவனும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டான். வளர்ந்த பாக்கிலே லைட்டாக அங்கிட்டு திரும்பி பார்த்தோம்னா அங்கே பார்த்தோம்னா முத்துச்சோளக்கருது. அவனும் பார்த்தா நிறையா வளர்ந்து வந்துட்டான். அங்கே பார்த்தா லவா பழங்கண்டு அவனை வச்சுருக்காங்க. அதுவும் பார்த்தா அதுவும் பெருசாக வந்துருச்சு. என்னடா நம்மளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம், தழைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நல்லா தழையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு போனோம்னா ரோஸு செடி. நம்ம ரோஸு வாங்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் ஆயிடுச்சு. என்னடா ரோஸும் பார்த்தா நல்லா தழைஞ்சிருக்கே, பரவாயில்லையே, நம்ம வச்ச ரோஸும் பூ வேறு வச்சிருச்சு. பூ காய் வச்சுருந்தா பூ ரோஸ் வந்துருச்சு. சரி இன்னும் ஒரு அஞ்சாறு நாள் பார்த்தோம்னா பூவும் தழைஞ்சிரும், நம்ம வீட்டுக்கு சாமிக்கும் வச்சிடலாம், பூவையும் எடுத்து நம்ம சாமிக்கு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். லைட்டாக கிழங்கெல்லாம் வெட்டிட்டு பழையபடி பார்த்தோம்னா கொஞ்சம் நட்டு வைப்போம்னு சொல்லிட்டு நட்டு வச்சோம். அதுவும் பார்த்து சக்கரவள்ளி கிழங்கு நல்லா தள தளன்னு தழைஞ்சு எல்லாமே வந்துருச்சு.